அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது விருச்சிகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க. நீர் தத்துவ ராசி விருச்சிகம் ராசிங்க. மற்றும் விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். மேலும் அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமானுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை நீங்கள் அதிகமாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஸோ எவ்ரி திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால முக்கியமாக வந்து இந்த ஜனவரி மாதம் வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அன்னிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து வாட்டர் can sales பண்ணுற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தொழிலில் இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா விருச்சிகம் ராசி அப்படின்றது நீர் தத்துவ ராசி அப்படின்னக்கூடிய காரணத்தினாலையும் மேலும் வந்து உங்களுடைய அதிபதி செவ்வாய் அப்படின்னக்கூடிய காரணத்தினாலையும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில இருந்து இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் வந்து உங்களுக்கு வர வேண்டிய தொகை வந்து வராமல் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அந்த தொகை வந்து இப்போ உங்களுக்கு திருப்பி கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து சரி எங்களுக்கு வந்து ஆல்ரெடி திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தாய்மார்களே, நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமும் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்தில் வருகின்ற முதல் மா நாளில் போயிட்டு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு கடவுள்கிட்ட வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தைகள் வரம் கிடைச்சது அப்படின்னா நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பொதுமக்களுக்கோ அல்லது வந்து கடவுளுக்கோ செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகப்படியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து பிள்ளைகள் வரம் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் கூட நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளிநாட்டுக்கு வெளிநாடு மட்டும் அல்லாது வெளியூருக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் என்ன இருந்தது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து மன நிம்மதி கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் சொத்து சம்மந்தமான விஷயம் வந்து கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் மேலும் வந்து அந்த சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருந்து நீங்கள் அதன் மூலமாக வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுனீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடச்சிட்டு, அதாவது சொத்து வந்து விற்பனை செய்துட்டு வருவிக்கின்ற பணத்தை வச்சுட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் புதன் வந்து உங்களுடைய ராசியிலே தற்சமயம் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு உயர் அதிகாரி பதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உயர் அதிகாரி பதவி கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற மார்க்கெட்டிங் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் மேலும் உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமாக வந்து புதிதாக சொத்து வாங்கிட்டு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க சொத்துல வந்து புதுசாக வீடு கட்டுமானம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பழைய வாகனங்களை வந்து நீங்கள் வந்து பழுது பார்க்கின்ற தன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான் வந்து இந்த வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம்ங்க.
தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து தெரியாமல் உங்களை வந்து எப்படியாவது வந்து கீழே தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ஆரம்பிக்க போகின்ற ஜனவரி மாதத்தில் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் தன் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய சுய தொழில் விஷயமாவோ அல்லது வந்து இப்போ உங்களுடைய ஆஃபீஸ் மூலமாக வந்து நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு வேலை பார்ப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு வேலை பார்ப்பதற்கும் இப்போ ஒரு தன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு வேலை பார்ப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அதில் வந்து லாபகரமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஹெல்த்தில் வந்து அந்தளவுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இப்போ நல்ல மருத்துவரை அணுகுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹெல்த்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சூரியன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் நெக்ஸ்ட் ஹையர் லெவல் பதவிக்கு செல்வதோ அல்லது வந்து இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ப்ரைவேட் செக்டாரில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திர நண்பர்களே, thank you thank you.